வணக்கம். நான் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமலிங்கம் பேசுகிறேன். இன்று மதுரையில் பெரியார் சிலை முன்பு பூரண சந்திரன் என்கின்ற ஒரு நபர் தீக்குளித்து இறந்துள்ளார். இந்த தீக்குளிப்பு இறப்பு என்கின்ற விஷயத்திற்கு காரணம் என்னவென்று சொன்னால், மதுரை திருப்பரங்குன்ற உச்சியில் இருக்கக்கூடிய தர்கா அருகில் இருக்கக்கூடிய தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், அது ஏற்ற விடாமல் நீதிமன்ற உத்தரவை மறுத்து தொடர்ந்து தமிழக அரசு பிடிவாதமாக இருந்ததனுடைய விளைவுதான். ஆக இந்த தீபத்தை இந்த ஆண்டு இல்லாட்டினா கூட அடுத்த வரக்கூடிய ஆண்டுகளாவது ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த நபர் ஒரு ஆடியோ மூலமாக பேசப்பட்டதாகவும், அவர் இறந்ததற்கான காரணம் இதுதான் என்று சொல்லி பிஜேபியை சேர்ந்த தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட அண்ணாமலை அவர்கள் உட்பட எல்லாருமே வந்து இன்றைக்கு பதிவுகளும் அந்த செய்திகளும் இன்றைக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது நமக்கு வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இந்த மரணம் என்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையா இருக்கு. ஏன் இதை சொல்றோம்னு சொன்னா, இந்த இந்து முன்னணி RSS பிஜேபியினுடைய வரலாறு என்பது முழுக்க முழுக்க ஒரு கடல் பார்க்க முடியும். ஏன்னா மண்டல் கமிஷன் நடவடிக்கையில் விபிசி இதே மாதிரியான சம்பவத்தை அன்று மாணவர்கள் செய்தார்கள், தற்கொலை பண்ணார்கள், தீக்குளிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகளை பரப்புனாங்க. இன்னொரு சம்பவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சே, அந்த கோட்சே தன்னுடைய கையில இஸ்மாயில் என்ற ஒரு பெயரை பச்சை குத்தி தான் காந்தியை சுட்டுக் கொல்றான். சுட்டு கொன்னு அந்த பெயர் மூலமா என்ன கொண்டு வரான், இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்து காந்தியை கொன்னுட்டான்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறான். அது போல இது இருக்குமோ? ஏன்னா இவங்களுடைய வரலாறே அப்படித்தான் இருக்கு, பொய்யானதா தான் இருக்கு. கடந்த காலங்களில் இப்படிதான் வந்து அவன் எல்லாம் அவன் நோக்க நிறைவேறுவதற்கு என்ன வேணா செய்வான். ஏன்னா வந்து இந்த RSS என்பது அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத சித்தாந்தத்தை கொண்ட ஒரு அமைப்பு. ஏன்னா இது பல நடவடிக்கையில நம்ம பல விஷயங்களை பார்க்க முடியும். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை உட்பட நம்ம பல விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்க முடியும். அது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சந்தேகம் இருக்கு. அதனால இந்த நடவடிக்கையில தமிழக அரசு உடனடியாக பிஜேபி சேர்ந்த நிர்வாகிகளையும் இந்து முன்னணி சேர்ந்த நிர்வாகிகளையும் கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்று என்ற விஷயத்துல இன்றைக்கு இது இன்னைக்கு நேற்று கிடையாது, பல ஆண்டுகளாக அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறார்கள், செய்து கொண்டு வருகிறார்கள். அது சமீபத்தில் நவம்பர் 13ஆம் தேதி ராம் ரவிக்குமார் என்ற நபர் மூலம் ஒரு வழக்கு தொடுத்து அந்த விசாரணையை விரைவாக நடத்தி தீர்ப்பும் பெற்றார்கள். அப்போ அந்த தீர்ப்பை கொண்டு தங்களுடைய நோக்கத்தை நிறைவு செய்யக்கூடிய நேரத்தில் மீண்டும் அது மேல்முறையீடுக்கு சென்று தடுத்து நிறுத்தப்பட்டு அது இன்றைக்கு இறுதி விசாரணைக்கு வந்து முடிவடைஞ்சிருக்கு. அந்த இறுதி விசாரணையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இவர்களுக்கு சாதகமான எந்த தீர்ப்பு வருவதற்கான சூழல் இல்லை என்பதும் எந்த ஆதாரமும் இல்லை என்பதும் தெளிவாக தெரிய வருகிறது இந்த விசாரணையின் மூலம். அப்போ இந்த விசாரணையின் மூலமாக தங்களுடைய நோக்கம் நிறைவடையாது என்பதை புரிந்து கொண்ட இந்த கும்பல் இதை திட்டமிட்டு நடத்தியிருக்குமோ என்ற அச்சமும் சந்தேகமும் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இவருடைய வரலாறு என்பதே இப்படிதான் இருக்கிறது. ஆகையால் பொதுமக்களாகிய நாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இவருடைய நடவடிக்கையை நாம் கவனிக்க வேண்டியிருக்கு, கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. அவருடைய சூழ்ச்சிகளுக்கு நாம் பலியாகாமல் இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு முருக பக்தர்கள் என்ற அனுதாபத்தின் மூலமாக இந்த நடவடிக்கையை ஒரு அனுதாப அரசியலாக இதை கொண்டு சொல்வார்கள். அடுத்த கட்டத்திற்கு இவர்கள் இதை எந்த கட்டத்துக்கும் எடுத்து சொல்லுவார்கள் என்ற சந்தேகம் இருக்கிறது. பொதுமக்களே, ஒரு எச்சரிக்கையாக நாம் இருப்போம். இந்த பாசிச கும்பலிடமிருந்து நாம் பாதுகாப்பாக இருப்போம். இதில் தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக இந்த பாஜக இந்து முன்னணி நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும், அவர்களை விசாரிக்க வேண்டும். எந்த ஒரு அசம்பாவிதமும் கலவரமும் நடந்திராதவாறு நடப்பதற்கான உத்தரவாதத்தை தமிழக அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதையும், ஏன்னா டிசம்பர் 1 எப்படி நீங்கள் அசம்பாவிதம் தடுத்து நடந்துவிடக்கூடாது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு இருந்தீர்களோ, மதுரை மாநகர காவல்துறை இருந்ததோ, அதே போன்ற இந்த சம்பவத்திலும் கவனமாக கையாள வேண்டும். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இவருடைய வரலாறு என்பதே முழுக்க முழுக்க ஒரு சூழ்ச்சி கொண்டதாக இருக்கு, கலவரம் கொண்டதாக இருக்கு. அந்த அடிப்படையில் திருப்பரங்குன்றத்தில் ஒரு அமைதியை, மதுரையில் அமைதியை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கு. நாம் எச்சரிக்கையுடன் இருப்போம். இவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்போம். நன்றி, வணக்கம்.